ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஃபார்முக்கு இப்போ தான் புதுசாக ஒரு பேர் வச்சுருக்கோம். பேர் வந்து சூர்யா ஃபார்ம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஆடி 18 இல்லையா, அதனால் இன்றைக்கி 3 மணிக்கு மேலே தான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம். பாருங்கள், 3 மணிக்கு எங்கள் ஃபார்முக்கு போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சின்ன கன்றுக்குட்டி தான் தண்ணி காமிப்போம். பெரிய மாட்டுக்கு போட்ட தீவன தண்ணியில் பாருங்கள், கன்றுக்குட்டி தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கு. எவ்வளோ வேகமாக குடிக்குது பாருங்கள். 1.5 மாதம் தான் ஆகுது கன்று போட்டு. சின்ன கன்றுக்குட்டிக்கு ஃபஸ்ட்டு தண்ணி காமிச்சிட்டு தான் அப்புறமா பெரிய மாடு கொண்டு வந்து காமிப்போம். பாருங்கள், ஒவ்வொரு மாடும் அவுத்துட்டு வந்து தண்ணி ஒவ்வொரு டப்பாலையும் காமிக்கலாம். இதுதான் ஃபஸ்ட்டு மாடு. இது பாருங்கள் ரெண்டாவது மாடு. இதை தான் ஃபஸ்ட்டு தண்ணி காமிப்போம். ஏன்னா இது மெதுவாக குடிக்கும், அதனால் இதை ஃபஸ்ட்டு போய் தண்ணி காமிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை போய் பிடிச்சிட்டு போய் கட்டலாம். இது தண்ணி குடிக்கிறதுக்குள்ள பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பனைமரம் இருக்குது. அங்கே வந்து சிட்டுக்குருவிலாம் நிறையா கூடு கட்டியிருக்கு. அதை அப்புறமா காமிக்கிறேன். பாருங்கள், மாடு பிடிச்சிட்டு போகிறோம். பாருங்கள், மாடு விட்டாச்சு. அதே போய் அதோடைய சாடியில் தண்ணி குடிச்சிக்கும். அது அதுக்கும் தனித்தனியாக சாடி வச்சுருக்கோம். எல்லாத்தையும் ஒட்டுக்கா விட்றதில்ல, எல்லாத்துக்குமே தனித்தனியாக வச்சு காமிக்கிறோம். எல்லாத்துக்கும் ஒரே அளவு தான் தீவனம் தண்ணி எல்லாமே போடுவோம். உங்கள் மாட்டுக்கெலாம் என்னென்ன போடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எது போட்டால் மாட்டுக்கு சத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பால் அதிகமாக வரும்ன்ட்டு சொல்லுங்கள். என்ன தீனி கொடுத்தா பால் அதிகமாக வரும்ன்ட்டு சொல்லுங்கள். வாங்க இந்த மாட்டை பிடிச்சிட்டு போகலாம். எங்கள் வீட்டில் இருக்கிறதுலே பெரிய மாடுன்னு இதை தான் சொல்லுவோம். பாருங்கள், இதுக்கும் தனியாக சாடி வச்சுருக்கோம். எங்கள் வீட்டில் இந்த மாடு மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக தண்ணி குடிக்கும். மூஞ்சி உள்ளார விட்டுட்டு குடிக்கும். மீதி எல்லாமே மேலே இருந்து தான் தண்ணி குடிக்கும். இந்த மாடு ஃபாஸ்ட்டாக தண்ணி குடிச்சிரும். ஆனால் வாங்க போய் அடுத்த மாட்டை பிடிச்சிட்டு வரலாம். இந்த மாட்டு பேர் கருவாச்சின்னு பேர் வச்சுருக்கோம்.
பாருங்கள், தண்ணி குடிச்சிட்டு போகிறதுக்குள்ளே எப்படி அலையுது பாருங்கள். இது ஃபுல்லாக எவ்வளோ குடித்தாலும் குடிச்சிக்கிட்டே தான் இருக்கும். கரெக்டாக பாருங்கள், விட்டா அதோடைய சாடிக்கு மட்டும்தான் போகும், வேறு எந்த சாடிலையும் போய் குடிக்காது. பாருங்கள், விட்ட உடனே அதோடைய சாடிக்கு மட்டும்தான் போகும், வேறு எங்கேயுமே போகாது. இந்த கன்றுக்குட்டி வேறு மாட்டோடைய கன்றுக்குட்டி பாருங்கள், பக்கத்தில் தண்ணி குடிக்க விடுது. இதுவும் பால் கொடுக்கும். இந்த கன்றுக்குட்டி எல்லா மாட்டுக்கிட்டையும் பால் குடிக்கும். ஆனால் ஒரு மாடு தான் போட்டுச்சு, எல்லா மாட்டுக்கிட்டையுமே பால் குடிக்கும். மாடுங்களும் எதுவும் பண்ணாது, உதைக்காது, முட்டாது, அதுங்களும் பால் கொடுக்கும். பாருங்கள், ரெண்டும் எப்படி தண்ணி குடிக்குது பாருங்கள். பாருங்கள், ஒன்றும் கட்டினது தெரியல, அதுக்குள்ளே எவ்வளோ ஸ்பீடாக குடிக்குது பாருங்கள். எல்லா மாடும் தண்ணி குடித்து கம்ப்ளீட் பண்ணிடுச்சு. பாருங்கள், எங்கள் தோட்டத்துலேருந்து சோளத்தட்டை அறுத்துட்டு வந்து போட்டிருக்கோம். சோளத்தட்டையை ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போய் போடலாம். சோளத்தட்டை இப்போ ஒரு டைம் 3 மணிக்கு ஒரு டைம் போடுவோம். அப்புறம் பால் கறந்த வாட்டி 6 மணிக்கு ஒரு டைம் போடுவோம். பால் கறந்த வாட்டி மாட்டுக்கு தீனி போட்டு தான் போகணும், இல்லைன்னா மாடு கீழே படுத்துக்கும். படுத்துச்சுன்னா அப்புறம் மடியில் இருக்கிற காம்பில் இருக்கிற அந்த ஓட்டை மூடாது, அதனால் நோய் வந்துடும். கிருமிகள்லாம் உள்ளார போணுச்சுன்னா எஃபெக்ஷன் ஆயிரும். அதனால் பால் பீசின உடனே மாட்டுக்கு தீனி போட்டு தான் பால் ஊற்ற போவாங்க. பாருங்கள், ஒவ்வொரு மாட்டுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளிட்டு போய் போட்டுட்ருக்கோம். எல்லா மாட்டுக்கும் சரிசமமாக தான் போடுவோம், கம்மி கம்மியெல்லாம் போட மாட்டோம். எங்கள் ஊரில் மழை இல்லாததுனால சோளத்தட்டெலாம் பாருங்கள் சின்ன சின்னதாக இருக்குது. சுற்றி எந்த பயிருமே இல்லை எங்கள் ஊரில், எல்லாமே வெறும் கரம்பாக தான் கிடக்குது, மானாவாரியாக இருக்குது.
பாருங்கள், எல்லா மாட்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளிட்டு போய் போட்டுட்ருக்காங்க. இப்போ பெரிய மாட்டுக்கு போட போகிறோம். பாருங்கள், போட்ட உடனே எப்படி சாப்பிடுது பாருங்கள். கருப்பு மாட்டை பிடிச்சிட்டு போயிட்டு அதோட இடத்துல கட்டிட்டு அப்புறம் போடலாம் நம்ம அதுக்கு சோளத்தட்டை. பாருங்கள், கருப்பு மாட்டுக்கு சோளத்தட்டை போடுறோம். பாருங்கள், எங்கள் ஃபார்ம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லா மாடும் சாப்பிட்டுட்ருக்கு, சோளத்தட்டை சாப்பிட்டுட்ருக்குது. வாங்க போய் பார்க்கலாம். முன்னே சொன்னேன் இல்லைங்களா, பனைமரம் பக்கத்தில் இருக்குது, அங்கே சிட்டுக்குருவி நிறையா இருக்குதுன்னு சொல்லிட்டு. வாங்க போய் பார்க்கலாம். இந்த பனை மரத்தில் 4-5 வருஷமாக சிட்டுக்குருவிங்க இருக்குது. ஆனால் அப்போல்லாம் கம்மியாக தான் இருந்துச்சு. இப்போ நிறையா சிட்டுக்குருவிங்க இருக்குது. சுற்றி சாப்பிட்றதுக்கு சிறுதானியங்களாக இருக்க எதுவுமே இல்லை. அந்த சிட்டுக்குருவி தான் வந்து அங்கே இருக்கிறத வச்சு சாப்பிடும். பாருங்கள், குருவி சவுண்ட்லாம் கேட்குதுங்களா? எவ்வளோ சிட்டுக்குருவி கூடு கட்டியிருக்கு பாருங்கள். குருவி கத்துற சவுண்ட்லாம் கேளுங்க. பாருங்கள் எவ்வளோ கூடு கட்டியிருக்குன்னு. எங்கள் ஊரில் இது பேர் சிட்டுக்குருவின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.
எங்கள் ஃபார்முக்கு பக்கத்துலேயே இந்த பனைமரம் இருக்குது. அதனால் எல்லா சிட்டுக்குருவிங்களும் ஃபார்மில் வந்து சிறுதானியங்கள் வந்து சாப்பிட்டு போகும். அதுக்கோசரம் எங்கள் அப்பா சின்னதாக ஒரு தொட்டியில் தண்ணி ஊற்றி வச்சுருவாரு. அது அங்கே வந்து குடிச்சிட்டு போயிடும். சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு போயிடும். எங்கள் அப்பா அதுக்கோசரமே நெல் போடுவார் சிட்டுக்குருவிங்களுக்கோசரம். இதுதான் எங்கள் ஃபார்ம். சுற்றி பாருங்கள், எல்லாமே மானாவாரியாக தான் இருக்குது. எந்த காட்டுலேயுமே எதுவுமே விளைவிக்கல. பக்கத்தில் ஒரே ஒரு குச்சிக்காடு மட்டும்தான் இருக்குது. அதனால் இந்த சிட்டுக்குருவிங்களுக்கெல்லாம் தானியங்கள் கிடைக்கிறதில்ல. அதனால தான் அப்பா இருந்துட்டு நெல் போடுவார். புல்லு கட்டு பிரித்தோம்னா அதிலருந்து நிறைய நெல் விழுவும். அதை வந்து சாப்பிட்டு போகும். பாருங்கள், எவ்வளோ சிட்டுக்குருவி பறக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான். Okay friends, bye.